ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இந்த முகவரியில் தான் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. கோயிலை பற்றி நம்ம நிறைய வீடியோஸு தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே தான் வந்துட்ருக்கோம். எல்லாருமே கோயிலுக்கு வாங்கன்றத முதல் ஒரு ரிக்வஸ்ட்டாக அவங்க எல்லார்கிட்டையும் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் பொதுமக்கள் பக்தர்கள் அனைவரின் சார்பாகவும். இது கோயிலுடைய என்ட்ரன்ஸை நம்ம கான்வென்ட்டு இல்லை கிரைஸ்ட் கிங் ஸ்கூல் அப்படின்னு இறங்கினா போதும். அதாவது வெஸ்ட் தாம்பரத்துலேருந்து சேலையூர் வழியாக நம்ம வந்து கூட இந்த கோயிலுக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா பூண்டி பஜார் ஸ்டாப்பிங் இறங்கிக்கலாம். பூண்டி பஜார் கான்வென்ட்டு இந்த ரெண்டு ஸ்டாப்பிங்கில் இறங்கினாலுமே இந்த திருக்கோயிலுக்கு வர முடியும். அங்கேருந்து நீங்கள் ஆனந்தபுரம் விநாயகர் கோயிலுங்கள்னாலே எல்லாருக்குமே தெரியும். அப்படி ஒரு ஃபேமஸான ஒரு கோயில் தான் ஆனந்த விநாயகர் திருக்கோயில். நாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சஷ்டி பூஜைக்காக வந்திருக்கோம். ஒரு அம்மா நம்ம கூட இணைந்திருந்தாங்க. அம்மா வணக்கம். அம்மா ரொம்ப சந்தோஷமாக பேசினாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த கோயிலில் என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். நான் கண்கூடாக பார்த்த விஷயம் என்னோடய வயசுக்கு அப்படின்றது அவங்க சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அம்மாவோட ஆசீர்வாதத்தை பார்க்கும் பொழுது. அதே மாதிரி தான் இங்கே இருக்க நாம் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சஷ்டி பூஜைக்காக வந்திருக்கோம். முருகருக்கு அற்புதமான ஒரு பால் அபிஷேகம் நாம் தரிசனம் செய்துட்ருக்கோம். இந்த பால் அபிஷேகம் பக்தர்கள் எல்லாருமே ஒரு 5:30 மணிக்கு எல்லாமே வந்துடுறாங்க. பூஜைக்கு குருக்கள் ஒரு 4:30 மணிக்கெலாம் வந்துடுறாங்க. ஸோ கோயில் வந்து ரொம்ப அழகாக தேவையான ஏற்பாடுகள் எல்லாமே 4:30 மணிலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. 5 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும் சுவாமிக்கு அழகான ஒரு அபிஷேகங்கள், வித்தியாசமான வாசனைகளால் உயர்ந்த பொருட்களால் அபிஷேகங்கள் செய்கிறாங்க. பாலாபிஷேகம் செய்யும் போதே அவங்க வேல் வேல் முருகா வெற்றி வேல் முருகான்னு அழகாக பாடல்கள்லாம் பாடிட்டுருக்காங்க. பக்தர்களுடைய அந்த ஒரு சந்தோஷத்தில் ஆரத்தியும் காமிக்கிறாங்க. அந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. பக்தர்கள் சில பேர் அபிஷேகத்துக்கு வந்து அபிஷேகம் எடுத்துக்கிறவங்க வராங்க. இவங்கெல்லாம் வந்து உபயதாரர்களாக இருந்து இந்த பூஜைக்கு உதவி செய்கிறாங்க. அடுத்ததாக நம்ம தயிர் அபிஷேகம் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த பூஜைகள் எல்லாமே 5 மணிலேருந்து ஆரம்பிச்சிடுறாங்க. 5 மணிலேருந்து 6:30 மணிக்குள்ளாக சிறப்பாக நடைபெறுகிறது. அருள்மிகு ஆனந்த விநாயகர், ஆனந்த சிவசுப்பிரமணியர், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியர் பிரார்த்தனை ஸ்தலத்தில் நடைபெறுகிறது. இந்த பூஜைகள் எல்லாமே, அபிஷேகங்கள் எல்லாமே, ஒவ்வொரு அபிஷேகமும் பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், ஆரத்தினும் அவ்வளோ ஒரு அழகாக கோயிலில் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. பக்தர்களும் எங்கே இருந்தாலும் வந்து நீங்களும் இந்த பூஜைகளில் கலந்துக்கணும்னு உங்கள் எல்லாரையுமே நாங்கள் அழைக்கிறோம். எல்லாருமே நீங்கள் குடும்பத்தோடு வாங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிவிட்டு கூட்டிகிட்டு வாங்க. அடுத்ததாக விபூதி அபிஷேகம் நாம் தரிசனம் செய்துட்ருக்கோம். உண்மையிலே ஆறுமுகனாருக்கு இந்த அற்புதமான ஒரு விபூதி அபிஷேகம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு ஆரத்தி காமிச்சு அவ்வளோ அழகாக ஒரு சிறப்பான ஒரு அபிஷேகம் ஆனந்த சிவசுப்பிரமணியர் பிரார்த்தனை ஸ்தலத்தில் ஆனந்த விநாயகர் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் இந்த திருக்கோயிலில் நம்ம தொடர்ந்து தரிசனத்தை, அபிஷேகங்களை, ஆரத்திகளை நம்ம பார்த்துட்டே வந்துட்ருக்கோம். இந்த திருக்கோயிலுக்கு நீங்களும் வந்து அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியர் இவங்களை நீங்கள் தரிசனம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் செவ்வாய்க்கிழமை மற்றும் சஷ்டி பூஜைகளில் இதே மாதிரியே பூஜைகள் வாரந்தோறும் தவறாமல் நடந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதனால் நீங்களும் வந்து இந்த பூஜைகளில் தொடர்ந்து பங்கெடுத்துக்கணும்னு ஆலயம் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் அன்போடு இருகரம் கூப்பி உங்கள் எல்லாரையும் நாம் அழைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இந்த பூஜைகள் நம்ம பார்க்கும் பொழுது பூஜைகள் தொடர்ந்து நம்ம தரிசனம் செய்துகிட்டே வந்துட்ருக்கோம். அடுத்து இந்த பூஜைகளை நம்ம பார்க்கும் பொழுது ஸ்வர்ண அபிஷேகம்னு வெறும் இறைவனுக்கு காயின்ஸு அந்த மாதிரி போட்டு செய்துட்ருந்தாங்க. அதுக்கு முன்னாடி சந்தன அபிஷேகம் செய்துட்ருந்தாங்க. சந்தன அபிஷேகம் முதல்ல பால் அபிஷேகம், அதுக்கு அடுத்தபடியாக தயிர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகத்தில் முருகருக்கு அவ்வளோ அழகாக செய்துட்ருந்தாங்க. அபிஷேகங்களை பார்க்கவே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. நீங்களும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து இங்கே தொடர்ந்து நடைபெறுகிற செவ்வாய்க்கிழமை சஷ்டி பூஜைகளில் பங்கெடுத்து கொண்டும் நீங்களும் நாங்களும் இணைந்து இந்த பூஜைகளில் தொடர்ந்து நீங்கள் எல்லாருமே கலந்துக்கணும் நாங்கள் வேண்டிக்கிறோம். உபயங்கள் செய்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் உபயங்கள் செய்யலாம். நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன். மிஸ்டர் கூத்தன் சார் அவங்களுடைய நம்பர் 9566066360 அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கோயில் சம்மந்தமாக எந்த ஒரு சந்தேகம்னாலும் நீங்கள் கேட்கலாம். உபயங்கள் செய்யலாம், அன்னதானங்கள் செய்யலாம். அடுத்ததாக ஸ்வர்ண அபிஷேகம் சொல்லிட்டு பக்தர்கள் கிட்டேருந்து காயின்ஸ் மட்டும் வாங்கி அதை வந்து செய்துட்ருந்தாங்க அபிஷேகத்துக்காக. தொடர்ந்து நம்ம கோயிலில் இப்போ நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல இருந்ததை விட இப்போ பக்தர்கள் அதிகமாக வந்துட்டுருக்குறாங்க. காரணம் என்னென்னா, வேண்டிக்கிற வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் ஒரு அற்புத இடமாக அருள்மிகு ஆனந்த சிவசுப்பிரமணியர், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத சிவசுப்பிரமணியர் ஆலயம் பிரார்த்தனை ஸ்தலம் திகழ்ந்து வருகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில் ஸ்வர்ண அபிஷேகங்களை சுவாமிஜி நம்மளுக்காக, குருக்கள் நம்மளுக்காக செய்துட்டு வராங்க ஆனந்த சிவசுப்பிரமணியர் சன்னிதானத்தில். இப்போது ஒவ்வொரு சமயமும் இதே மாதிரி அபிஷேகம் ஆரத்தி செய்து அந்த அபிஷேக ஆரத்தியை நம்மளுடைய பக்தர்கள் எல்லாருக்குமே செய்துட்டு வராங்க. இவங்க எல்லாருமே கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம்னு படிச்சுட்டு இருந்தாங்க. கலியுக தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே, ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய், சித்தி விநாயகா ஜெயமருள் போற்றுகிறேன், சிற்பர கணபதி நற்கதியும் தந்தருள்வாய் அப்படின்னு நிறைய பாடல்கள் எல்லாமே பகவான் மேலே பாடிட்டு இருந்தாங்க. பக்தர்கள் குழந்தைங்களோட வந்திருந்தாங்க. 100க்கும் மேற்பட்டானோர் இந்த பூஜைகளில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. நீங்களும் நிச்சயமாக இந்த பூஜைகளில் தொடர்ந்து கலந்துக்கணும்னு நாங்கள் எல்லாருமே உங்களை வேண்டி விரும்பி அழைக்கிறோம். இரு கரம் கூப்பி பக்தர்கள் அனைவரும் இந்த திருக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்து பக்தர்களுடைய அனுபவங்களை நீங்களும் பெற்று வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி எல்லா நலமும் வளமும் பெற்று ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு எல்லா சார்பாகவும் நாங்கள் வேண்டிக்கிறோம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கடுப்பணி இல்லா உடலும் சலியாத மனமும் அன்பகலாத கணவனும் மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையொழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவுரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமி. இப்போ உபயதாரர்கள் வந்திருக்காங்க. உபயதாரர்கள் மற்றும் எல்லா பக்தர்களிடமும் சங்கல்பம் செய்துக்கிறாங்க. குடும்பத்தின் சார்பாகவும் அவங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறணும்னு ஒவ்வொருத்தராக சங்கல்பம் செய்துட்டு இருந்தாங்க. இவங்க உபயதாரர்கள். இவங்க உபயதாரர்களாக இருந்து இன்றைக்கு உபயங்கள் செய்து இந்த பூஜைகள் சிறப்பாக நடைபெற உதவியவர்கள் இவர்கள்தான். இவர்களும் இவர்களுடைய குடும்பமும் பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு எல்லாம் வல்ல பரம்பொருள் எல்லா தெய்வங்களிடமும் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியரிடமும் வேண்டிக்கிறோம். இவங்க பெரும் மதிப்பிற்குரிய திருக்கூத்தன் சார். இவங்களால தான் இன்றைக்கி நம்ம இந்த திருக்கோயிலுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் சார் தான். அவங்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தாரும் அவங்களுடைய உறவுகளும் அவங்களுடைய வாழ்க்கையும் அரசியலிலும் அவங்களுடைய எதிர்காலமும் சிறப்பாக அமைந்திட சாருக்காகவும் நம்ம வேண்டிக்கிறோம். பக்தர்கள் எல்லாருமே தொடர்ந்து அவங்களுடைய பிரார்த்தனைகளை அவங்களுடைய சங்கல்பத்தின்படி வேண்டிகிட்டு இருந்தாங்க. குருக்களையாம் எல்லார்கிட்டையும் எல்லோருடைய குடும்பத்தினுடைய பேர்களும் பொதுவாக சங்கல்பம் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறணும்னு தொடர்ந்து அவங்க வேண்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த திருக்கோயிலில் நீங்களும் வந்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய குடும்பத்துக்காகவும் தொழில் மற்றும் திருமணம், குழந்தை பாக்கியம், கல்வி, இந்த மாதிரி எந்த ஒரு பிரார்த்தனை, வேலை வாய்ப்புகள், பொருள், செல்வாக்கு, பணம், பதவி, புகழ் 16 செல்வங்களுக்கும் வேண்டி இந்த பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. செவ்வாய்க்கிழமைகளிலும் சஷ்டிகளிலும் முருகருக்கு சிறப்பான ஒரு பூஜைகள் செய்துட்டு வராங்க. இப்போ நம்ம பார்க்கும் பொழுது ஒரு 100க்கும் மேற்பட்டானோர் நம்ம கோயிலில் தொடர்ந்து தரிசனம் செய்துட்டு வந்துட்டுருக்காங்க. நீங்களும் தொடர்ந்து இந்த திருக்கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்து நம்மளுடைய திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எல்லாருமே தொடர்ந்து நீங்களும் உதவி செய்யணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ஆரத்தி செய்ய போகிறாங்க. குருக்கள் ஐயா பாடிட்டு இருந்தாங்க, முருகர் மேலே பாடல்கள் பாடிட்டு இருந்தாங்க. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கும் அரோகரோகரா. ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு அரோகரா. இப்போ நம்ம பார்க்கும் பொழுது 1000க்கும் மேற்பட்டானோர் வந்து திருக்கோயிலில் தரிசனம் செய்துட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்க. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059 என்ற முகவரியில் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அழகான முருகருடைய தரிசனம், அழகான பூ அலங்காரம். இந்த உபயதாரர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவங்களுடைய உதவிகளால் தான் இன்றைக்கு நம்ம அற்புதமான அழகான அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத அருள்மிகு பிரார்த்தனை ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கிற சிவசுப்பிரமணியரை, ஆனந்த சிவசுப்பிரமணியரை தரிசனம் செய்ய முடிகிறது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே வருக வருகன்னு இருகரம் கூப்பி ஆலயம் நிர்வாகம் பொதுமக்கள் அனைவரின் சார்பாகவும் அழைக்கிறோம். விழாவினுடைய கடைசி பகுதியாக இன்றும் உபயதாரர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நீங்களும் உபயதாரர்களாக இருக்கும் பொழுது இதே மாதிரி உங்களுக்கும் மாலை மரியாதை எல்லாமே சிறப்பாக நடைபெறும். இவங்க மிஸ்டர் சீராளன் சார். இவங்க 40 வருஷமாக பிள்ளையார் கோயிலை தொடர்ந்து எல்லா விதமான பூஜைகளையும் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கும் அவங்க தொடர்ந்து விநாயகர் கோயிலுக்காக செய்துட்டு வராங்க. மிஸ்டர் கூத்தன் சார் ஆலய நிர்வாகம் அவங்களுடைய தலைமையில் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. உபயங்கள், கோவில்களுடைய வளர்ச்சிகள் எல்லாமே மிஸ்டர் GD Sekar சாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க ஆலய தலைவர். சொல்ல மறந்திருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருடைய கோயிலுடைய பேர்களும் நிர்வாகத்தினர் பேர்களும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் எல்லாருக்குமே நன்றி சொல்கிறோம். இந்த விழா சிறப்பாக நடைபெற உதவிய அனைவருக்கும் நன்றி. எம்பெருமான் முருகப்பெருமான் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அன்னதானத்தோட மிக சிறப்பாக பூஜைகள் நடைபெற்றது. ஓம் சக்தி.